தமிழ் சினிமாவில் காலம் கடந்து நிற்கக்கூடிய பல படங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஹீரோவுக்கும் ஒவ்வொரு படத்தை நம்ம சொல்லிட்டே போகலாம், ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. அப்படி நைன்டிஸ் கிட்ஸால் மறக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய மாபெரும் வெற்றி படம் அப்படின்னா அது வந்து இயக்குனர் விக்ரமன் இயக்கத்தில் sarathkumar இரட்டை வேடங்கள் நடித்த சூரிய வம்சம் படம் தான். அந்த படத்தோட வெற்றி வேற லெவலில் அதிர வச்சுன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருடம் ரிலீஸ் ஆன அந்த படங்கள்லேயே மிகப்பெரிய வசூல் சாதனை செய்த படம் சூரிய வம்சம் தான். வெறும் வசூல் சாதனை மட்டும் இல்லை, இப்போ கூட சன் டிவி டிஆர்பி ரேட்டிங்காக சில படங்கள் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் மிக முக்கியமான ஒரு படம் இந்த சூரிய வம்சம். ரசிகர்களும் சரி இந்த சூரிய வம்சத்தை இப்போ வரைக்கும் விட்டு கொடுக்கவே இல்லை. எப்போ டிவியில் பார்த்தாலும் எப்போ டிவியில் போட்டாலும் ஆணி அடித்த மாதிரி அப்படியே உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுதான் அந்த படத்தோட வெற்றி, திரைக்கதைக்கான வெற்றி, அந்த ஒட்டுமொத்த டீமுக்கான வெற்றி. இப்போ இந்த சூரியவம்சம் படத்தோட இரண்டாம் பாகம் உருவாக போகுது அப்படின்னு சில வருடங்களுக்கு முன்னாடியே sarathkumar அப்பப்போ கொஞ்சம் ஹிண்ட் கொடுத்தாரு. ஆனால் அதை பற்றின எந்த ஒரு டாக்கும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போது மீண்டும் அதே சூரியவம்சத்தின் இரண்டாம் பாகம் எடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை முதல் பாகம் தயாரித்த அதே சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் நம்ம ஆர்பி சௌத்ரி தான் இந்த படத்தை தயாரிக்கிறாராம். இந்த படத்தை இயக்க போகிறது எல்லாரும் விக்ரமன் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் விக்ரமன் இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம். வேறு ஒரு உதவி இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்க போகிறாராம். எப்பா, விக்ரமன் தான் சூரியவம்சத்துக்கான சோலே. ஒரு இயக்குனர் அந்த மாதிரி ஜானல்ல உச்சம் தொட முடியும் அப்படிங்கிறத காட்டினதே இயக்குனர் விக்ரமன் தான். அவரே இல்லாமல் இந்த படத்தை எப்படியா எடுப்பீங்க அப்படிங்கிறத தான் ரசிகர்கள் கேள்வியை கேட்குறாங்க. இத்தனைக்கும் இது சூப்பர் குட் ஃபிலிம்ஸோட நூறாவது படமா. ஏற்கனவே விஜய்க்காக காத்திருந்து காத்திருந்து நொந்து போயிட்டார் ஆர்பி சௌத்ரி. இத்தனைக்கும் விஜயை வச்சு ஏகப்பட்ட படங்கள் வெற்றி படம் கொடுத்துருக்காரு. விஜய்க்கு திருப்பு முனையான சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் இன் பூவே உனக்காக மறக்கவே முடியாது. அப்படி பண்ணவருக்கே vijay அவர்கள் கழுதா கொடுத்துட்டாரு, பண்ணவே இல்லை. ஸோ அதனால தான் சூரியவம்சம் இரண்டாம் பாகத்தை எடுக்கலாம், நம்ம கம்பெனியில் நூறாவது படம்னா அதுக்கு ஒரு பெருமையாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு ஆர்பி சௌத்ரி நினச்சிருக்கார் போல. இதெல்லாம் ஓகே தான், ஆனால் விக்ரமனே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு பக்கம் கொஞ்சம் எல்லாருக்கும் ஜெர்க்கா இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, விக்ரமனா இருந்தாலும் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவுடேட்டில் இருப்பாருப்பா. ஸோ அதனால் இப்போ இருக்கிற மாதிரியான அந்த அப்டேட்டில் இருக்கிற இயக்குனர் இயக்குனர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் எல்லா அப்டேட்டில் ஓகே தான், ஆனால் சோல்னு ஒன்று இருக்கணும்ல, அது வேணுமே அப்படிங்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது? ஒருவேளை அந்த உதவி இயக்குனர் டைரக்ஷன் பண்ணாலும் விக்ரமன் திரைக்கதையில் பங்கு பெறுவாரா, விக்ரமனின் மேற்பார்வையில் அந்த படம் நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் யாரெல்லாம் சூரியவம்சம் படத்தை தியேட்டரில் பார்த்தீங்க, இல்லை எத்தனை தடவை டிவியில் பார்த்தீங்க, உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அந்த படத்தில் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.